Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது ஒரு dancing peacock painting தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஃபுல் peacock வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை எல்லோ கார்பன் ஷீட் வச்சு ட்ரேஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான peacock வந்து தேவைப்படுதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் ஃபுல் பீகாக்காக இருக்கணும். அதாவது டான்ஸ் பண்ணுற மாதிரி த அந்த தோகையை விரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் நீங்கள் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதை எடுத்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் அதோட ஐஸ்க்கு வந்து பெயிண்டிங் கொடுத்துட்றேன். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த இமேஜ் வந்து உங்கள் மொபைலில் பார்த்து அதில் இருக்க பெயிண்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம முன்னாடி கிளாஸில் வந்து பார்த்த மாதிரி அந்த கலர் ஷேடிங்லாம் நம்ம கொடுத்துருப்போம். அந்த மாதிரி எங்கெல்லாம் அந்த ஷேடிங் கொடுக்கணுமோ அதெல்லாம் நமக்கு வந்து ஃபோனில் கரெக்டாக தெரியும். அந்த நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்க இமேஜில் அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஐஸ் ஏன் பண்ணுறேன்டானா, நம்ம ஓவரால் ஃபுல்லாக நம்ம பெயிண்டிங் கொடுத்துட்டு வரும்போது ஐஸோட அந்த ஷேப் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஃபஸ்ட்டு ஐஸ் கொடுத்துட்றேன். நம்ம எடுத்திருக்கிற இமேஜில் எந்த மாதிரி பெயிண்ட் இருக்கோ அதே மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் அது வாட்ஸ்அப்பில் நான் கொடுத்துருவேன், அதை பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் ஆரி ஆரி கிளாஸஸ் பற்றியும் அப்புறம் fabric painting பற்றி இன்னும் வரப்போகிற இதுலலாம் ஸ்டிச்சிங் பற்றிலாம் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கெலாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை வந்து நீங்கள் கற்றுக்க முடியும். ஃபுல்லாக வந்து நான் டார்க் ப்ளூ கலர் கொடுத்துட்ருக்கேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது லைட் ஷேடாக வர வைக்கிறதுக்காக அது மேலே ஒயிட் கொடுத்துக்கிறேன். ஒயிட் கொடுக்கும்போது கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு, அதனால் ஸோ கொஞ்சம் ப்ளூ லைட்டாக தொட்டு எடுத்து அது மேலேயே கொஞ்சம் லைட்டாக தான் நான் டச் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒயிட் கொடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி அந்த நெக்கு நெக் பகுதியில் மட்டும், அந்த கழுத்து பகுதியில் வந்து நமக்கு வந்து அந்த ஒரிஜினல் எஃபெக்ட் வந்து நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கும்போது நான் ஃபேன் போட்டு நான் பெயிண்டிங் பண்ணும்போது அந்த பெயிண்ட்லாம் வந்து ப்ரஷ்ஷில் ப்ரஷ்ஷும் கூட ரொம்பவே ட்ரை ஆகிடும். ஸோ பெயிண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ட்ரைனஸாக இருக்கும். அதனால் வந்து லைட்டாக என்ன பண்ணுறேன், வாட்டர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ப்ராக்டிஸ்ன்றதுனால நான் வந்து ப்ரஷ்ஷில் லைட்டாக, அதுவும் ரொம்ப லைட்டாக தான், ரொம்ப லைட்டாக வந்து வாட்டர் தேய்ச்சி நான் அதை ஷேடிங் கொடுப்பேன். உங்கள்கிட்ட மீடியம் இருந்தால் மீடியம் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஷர்ட்லேயோ இல்லை இதில் சாரீஸ் அண்ட் ப்ளவுஸ்லலாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம மீடியம் தான் யூஸ் பண்ணணும், வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. மயில் மேலே இருக்கிற கொண்டைக்கு வந்து ஒயிட் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இந்த ரெக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நான் எல்லோ கொடுத்துக்கிறேன். எல்லோ கொடுத்துட்டு அந்த கார்னரில் ஒரு கார்னரில் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி லைட் க்ரீன் தெரியுது இல்லையா, அந்த மாதிரி லைட் க்ரீன் வந்து லைட்டாக ஷேட் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த ப்ரஷ்லேயே கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளாக் பெயிண்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். கர்வ் கர்வாக சின்ன சின்னதாக போடுங்க போதும். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம், fabric painting கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். இந்த மாதிரி உங்களை உங்களுடைய ஸ்கில்ஸ் டெவலப் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனல்ஸில் இருக்குது. நீங்கள் கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சாலும் உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம கிளாஸில் ஜா ஜாயின் பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்ஸ்லாம் வந்து நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் அதை பார்த்தும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். எந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் கற்றுக்கும்போது உங்களுடைய ஸ்கில்லை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்க முடியுங்கிறத வந்து நீங்கள் அதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் நம்ம கொடுக்குறோம், அவங்களும் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறாங்கன்றதும் தெரியும். ஸோ ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நான் கொடுத்துட்ருக்குறேன் இல்லையா, இந்த ஷேடிங் வந்து கலர் மிக்சிங் தியரியில் நம்ம பார்த்துருப்போம். ப்ளூ கலரில் எல்லோ கலர் மிக்ஸ் பண்ணி நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கலர், அதான் மயில் கலர் சொல்லுவோம் இல்லையா, க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் மிக்ஸ் ஆன மாதிரி. இதுக்காக தான் நம்ம கலர் தியரியை நல்லா படிக்கிறது. ஆல்ரெடி நம்ம தியரியாகவும் படிச்சிருப்போம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியும் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாகவும் பண்ணியிருப்போம். ஏன்னா பெயிண்டிங்க்கு வந்து கலர் தியரி ரொம்பவே முக்கியமானது. இந்த மாதிரி கலர் தியரியெல்லாம் கூட நல்லா டீட்டெயிலாக நம்ம வந்து கிளாஸஸ் கிளாஸில் வந்து கற்றுக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த தோகைக்கு வந்து அந்த மயில் கலரை நான் கொடுத்துட்டு இடையில இடையில நான் அந்த ஒயிட் கலர் கோடு கொடுத்துருக்குறேன். அந்த மயில் ரெக்கை இருக்கும் இல்லையா, இடையில அந்த மாதிரி அந்த ஒயிட் கலர் இது கொடுத்துருக்குறேன். நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கிற அந்த ட்ரேசிங் பண்ணி எடுக்கும்போது அந்த அந்த ட்ரேசிங் பண்ண இது வந்து போயிடும் நம்ம பெயிண்ட் அடிக்கும்போது. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு அந்த பெயிண்ட் அடிக்கும்போதும் அது தெரியணும், அது மேலேயே நீங்கள் பண் பெயிண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது நம்ம ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெனில் வந்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது மேலே பெனில் ட்ரா பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அது மேலே இந்த கலர் அந்த மயில் கலர் கொடுக்கும்போது அந்த பெனில் இருக்கிற எஃபெக்ட் வந்து உங்களுக்கு மேலே தெரியும். அதை பார்த்து நீங்கள் வந்து இந்த நம்ம கொடுக்குறோம் இல்லையா, இந்த மயிலுக்கு சென்டரில் இருக்கிற இந்த ஆரஞ்சு, எல்லோ, அப்புறம் ப்ளூ இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, இது மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த லைட் லைட்டாக இடையில இடையில நல்ல டார்க் க்ரீன் யூஸ் பண்ணி க்ரீன் கலரே க்ரீன் கலரே யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா தோகையிலையும் இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரிஜினல் மயிலோட எஃபெக்ட் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் கிளாஸ் குரூப்போட லிங்க்கும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணினாலும் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்க முடியும். Thank you.